தடுத்து பேசுவதற்கு அனாவசியமான ஒரு தன்மையா போயிடும். காரணம், ஆறு படை வீட்டிலே இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூரிலே கோவிலை கட்டியாச்சு, கொடிமரம் கிடையாது. அப்ப கொடிமரத்தை கட்டுவதற்காக நீ சொன்ன மாதிரி 21 மாத தெய்வங்கள் உருவாகி ஆக 21 வண்டி மாட்டி ஒரு வண்டி ஆக்கி அப்பேற்பட்ட நிலையிலே கொண்டு வந்து நிலைநாட்டியது. அந்த கொடிமரத்தை செய்தவர் யார் அப்படின்னா ஆறுமுக ஆசாரி. அவருக்கு ஒரு பெருமை கிடைத்தது அந்த இடத்திலே. அதே மாதிரி சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலிலே, அந்த காளையார் கோவிலிலே ஒரு தேர் உண்டு. அந்த தேரை செய்தவர் எந்த ஆசாரி தெரியும்?
குப்பமுத்தாசு
அவ்வளவுதான் விஷயம். அப்ப ஆனா எங்க வேணாலும் எட்டு பிடிப்பீங்களோ?
அங்க என்ன அப்படின்னு கேட்டா என்னது என்னது ஏன் நீங்க எங்கனாலும் நீங்க போய் காமிப்பீங்களோ?
இல்ல எங்க வேணாலும் நீங்க எட்டு பிடிப்பீங்களோ? இல்ல அவ்வளவு தைரியமா? இல்ல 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 அவ்வளவு தைரியமா?
இல்ல உடனே இந்த ஆசாரிய சொன்னா அந்த ஆசாரி யாரா தெரியாம நின்றுவோமா?
இந்த ஆச்சாரி யார்? இந்த ஆச்சாரி யாருங்க போது அந்த ஆச்சாரி தெரியலைன்னா கொட்டு விழுந்திருக்கும்.
ஏங்க அப்படி கெட்டன முடிச்சு போய் அலையிறீங்க?
கெட்ட நம்மள திறமைக்கு பரிசு, திறமைக்கு பரிசு இருக்கு.
அப்ப உங்களை சோதிச்சா குப்பமுத்து ஆசாரி என்ன பண்ணாரு?
குப்பமுத்து ஆசாரி தேரை செய்தார். அங்குள்ள தேரை.
மருது சகோதரர்கள் அவருக்கு எல்லாத்துக்குமே பணம் கொடுத்தாங்க.
ஆமா,
அவங்களை கொடுக்கும் போது வேணான்ட்டாரு குப்பமுத்து ஆசாரி.
வேண்டாம்னாரு முதல்ல.
ஏன் அப்படின்னா அவர் வந்து முதல் முதல்ல தேர் செய்யும் போது பிள்ளையாருடைய சிற்பத்தை செதுக்கும் போது அந்த சிற்பம் ஒடிஞ்சு போச்சு.
ஆமா,
அப்ப துதிக்கி ஒடிஞ்சு போச்சு, ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்க போகுது.
அபசகுணம் நடக்க போகுதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு.
அப்ப ஓலைச்சுவடி எடுத்து பார்க்கும் போது இந்த தேரை செய்து இதிலே அமரும் அந்த மண்ணு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு.
அன்றைக்கு இறந்து போவேன். அவ்வளவுதான்.
அதனால அவர் எதுவுமே வேணான்ட்டாரு. அன்றைக்கு வெள்ளோட்டம் கண்டு தேரை எடுக்கக்கூடிய நேரத்துல என்ன வேணும்னு கேட்டாங்க மருது சகோதரர்கள். அப்ப சொன்னாரா, எனக்கு வேற ஒண்ணு வேணாம், இந்த ஒரு நேரத்துல கொஞ்ச நேரம் மட்டும் ஒரு நாள் முதல்வர் கேள்விப்பட்டிருப்பான், ஒரு நேரம் மட்டும் அரச பதவி எடுத்துக்கொண்டவர் குப்பமுத்து ஆசாரி.
ஒரு நாள் அரச பதவி எனக்கு கொஞ்ச நேரம் வேணும். அப்ப பாருங்க, இந்த நாட்டுக்காக, அந்த மாவட்டத்துக்காக, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வாழ்வதற்காக பாருங்க, அந்த தேர்ல பெரிய மருது உட்கார்ந்தா, சின்ன மருது உட்கார்ந்தா தேரு ஆக வெடிக்க கூடும், தீப்பற்றி எரியக்கூடும். அப்ப நாட்டோட அரசன் போயிட்டா மக்களை யாரு காப்பது என்று ஆக விஸ்வகர்மா வர்க்கத்திலே பிறந்த குப்பமுத்து ஆசாரி, நான் இறந்தாலும் பரவாயில்லை, என் நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற தன்மை எடுத்துக்கொண்டவர் தான்
என் நாட்டு மன்னன் வாழணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இன் உயிரை தந்தார். நீங்க பேரு என்னன்னு தான் கேட்டீங்க, கதையும் சொல்லியிருக்கோம்.
குப்பமுத்து ஆசாரி. ஆமா,
அதை ஊடால சேர்ந்து நம்ம மட்டும் கதை சொன்னா நம்ம நல்ல பேர் வாங்கிடுவோமா? அவரை சேர்ந்து அப்படியே அடிச்சு விடுறாரு.
வயித்தெரிச்ச, வேற ஒண்ணும் இல்ல, வயித்தெரிச்ச.
ஏன் உங்களுக்கு வைத்தறிச்ச எனக்கு கிடையாது.
அற்புதமா சொன்னமா நெற்றியில.
ஏன்னா இதே மாதிரியே நீங்க சொன்ன மாதிரி ஒரு சிம்மாசனத்திலோ ஒரு தேரிலோ அமர்ந்தா ஒரு கெட்டது நடக்கும் அப்படின்னு குப்பமுத்து ஆசாரி தன்னுடைய இன் உயிரை தந்தார்.
காமா எப்படி?
அதே மாதிரிதான் கையை கூட நல்லவன். ஏன்னா தசரதனுக்கு பிறகு யார் அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்தாலும் சிம்மாசனம் தீப்பற்றி எரியும்.
ஆமா,
அதனாலதான் தான் பெத்த மகனான பரதை இறந்தாலும் பரவாயில்ல, ராமே நாட்டாளன்னு நல்லா வாழணும்.
பரவாயில்ல. அப்ப பாருங்க, அதனாலதான் சூழ்ச்சியின் காரணமாக ஆக ராமனை காட்டுக்கு அனுப்பினார். ராமன், லட்சுமணன், சீதா பிராட்டி மூவரும் தண்டகாரண்யம் என்று சொல்லக்கூடிய வனத்திலே 14 வருட வனவாசம் சென்றார்கள். அந்த பெருமைகள் அருமைகள் உண்டு. நெற்றியிலே போட்டிருப்பது பட்டைக்கு மறுபெயர் என்னமா?
பட்ட பசுபதி பாசம்
பசுபதி பாசம். இது யாருக்கு உகந்தது?
முருகனுக்கு.
நீ யாருடைய பக்தி?
நான் முருகனோட பக்தி. முருகன் யாரை கும்பிடுவாரு?
முருகனுக்கு வந்தது தானே.
அவங்க அப்பா சிவனை கும்பிடுவாரு.
முருகனுக்கு அப்பா யாருன்னு சொன்னீங்க?
சிவன் சொன்னேன்.
சிவன் தானே.
ஆமா,
சிவஸ்தலங்கள் இந்த உலகத்திலே எத்தனை மொத்தம் இருக்கின்றது?
108ன்றாங்க, 1008ன்றாங்க.
உண்டு. அதே மாதிரி வைணவ ஸ்தலங்களும் அதே கணக்கில் உள்ளது, இல்லைன்னு மறுக்க முடியாது.
ஆமா, திவ்ய தேசங்கள்.
இப்ப நீங்க வச்சிருக்கீங்க அந்த விபூதிக்கு அங்க நடுவுல ஒரு பொட்டு, அது யாருக்கு உகந்தது?
ஆமா, சக்திக்கு உகந்தது.
சக்தினா ஆதிபராசக்தி. ஆதி என்றால் முதல், பரம் என்றால் உலகம்.
ஆமா.
இந்த உலகத்திலே முதன் முதலாக தோன்றியவள் யாரு?
ம், பெண்ணா?
ஆதிபராசக்தி தானே.
ஆமா, வெளிச்சத்திலிருந்து வந்தவா ஆதிபராசக்தி என்று சொல்லக்கூடிய பெண் தானே.
ஒரே ஒரு விஷயம், இந்த ஆதிபராசக்தி உன்னுடைய குலக்கடவுள் முருகனுக்கு தாயார் தானே, விநாயகருக்கு தாயார் தானே.
ம், ஆமா. ம்,
அப்ப தெய்வங்களிலே மூத்த, அதாவது முதல் முதலாக உருவாக்கப்பட்ட அந்த தெய்வம் சித்தர்கள் மொத்தம் 18 சித்தர்கள் உண்டு. ஆனால் அதற்கு அப்பாற்பட்ட சித்தர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான பேரு நிறைய உருவாயிருச்சு இப்பெல்லாம்.
நிறைய பேர் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க.
ஆனால்
இப்ப உருவாகிறத சொல்லாதீங்க, அப்ப இருந்ததை சொல்லுங்க.
உன்னுடைய குலக்கடவுள் முருகப்பெருமானுடைய தாயார் ஆதிபரா சக்தி ஒரு சித்தருக்கு காட்சி கொடுத்தார். ஆனால் காட்சி கொடுத்த அந்த தன்மை இப்பொழுது அந்த சிலை எந்த ஊர்ல இருக்கு? நல்லா உற்று கவனி. மேலால் மீண்டும் பதில் சொல்றேன். நான் கொஞ்சம் இலைமரவு காய்மரவா சொல்லியிருக்கேன், நீ கண்டுபிடிக்க கூடாதுங்கிறக்காகவே.
கண்டுபிடிக்க கூடாது, நான் பாத்துக்கங்கண்ணே.
நான் உண்மையே சொல்றேங்க.
ஏன்னா இப்படிலாம் கட்டணம் முடிச்சாலே எல்லாம் வாழ்றாங்களே உலகத்துல.
நீ முடிஞ்சா என்கிட்ட நீ மறைச்சு பாரு.
இல்ல, ஒருத்தர் கேள்வி கேட்கலாம் தப்பு இல்ல, ஆனா நீ அந்த கேள்வியவே புரிஞ்சுக்க கூடாது, பதில் சொல்லக்கூடாது. அவர் யாரு, இவர் பேர் என்ன?
எந்த வகையில நான் ஜெயிச்சுட்டு போயிடணும் மாங்கோட்டையில, அந்த தன்மை தான்.
அப்படியா? இது வரைக்கும் அப்படி ஒரு சம்பவம் யாருமே நடக்க விட்டது இல்லையா?
நான் சரியான பொம்பளை, நீ நின்று பாருட்டேன்.
நீங்க சரியான ஆம்பளை, நீங்க பேசி செய்யுங்க பாப்போம் பாப்போம்.
நான் பேசுறேன். காரணம், ஆதிபரா சக்தி ஒரு சித்தருக்கு காட்சி கொடுக்கின்றார். அப்படி காட்சி கொடுத்த தன்மை இன்றைக்கு ஓர் இடத்திலே ஆலயமாக அந்த சிலை இருக்கின்றது. எந்த ஊர்ல இருக்கு? யார் அந்த சித்தர் இருக்கின்றேன்?
இல்ல இப்ப இருக்கு அந்த ஊர்ல
அந்த சிலை யாருக்காக அவர் காட்சி கொடுத்தார்?
இருந்தா இருந்து போதும் உங்களுக்கு என்ன?
அப்ப நீ மன்னிப்பு கேட்டு உள்ள போ. உனக்கு தெரியல,
முதல்ல அந்த கையெல்லாம் என்ன சின்னக்கூடாது, கையை சொட்டாக்கிட்டு ஓடிச்சு விட்டுருவேன் கைய.
தெரியல. நீ என்ன ஆளு? உங்க கூட்டம் அம்படி பேர்ட்டையும் இந்த கை சொடக்கப்பட்ட கை
அப்படியா? யார்கிட்டனாலும் போடுங்க, நான் அதைத்தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன்.
முடிஞ்சா தடுத்து பாரு, முடிஞ்சா தடுத்து பாருண்டேன்.
நம்மளா உட்காந்துக்கிட்டு எங்க தேநீர் கடையில உட்காந்து அந்த நாட்டு மன்னரை கூட தானே சுலபமா பேசிவிடலாம், நேரா பேச முடியுமா?
எப்படி இந்த இடத்து ஒரு ஆள் போதும்.
தேநீர் கடையில உட்காந்து யார் யாரை பத்தி என்னென்ன பேசுறோம் எல்லாமே பேசுறதெல்லாம் நடைமுறை ஆயிருமா?
சரி, எல்லாம் பேசுவோம், நிறைய பேசுறது உண்டு.
அது மாதிரி நானா சொல்லுவேன்னு சொல்லிக்கோங்க.
இல்ல அப்படின்னு இல்லைங்களே, ஒரு பானை சோத்துக்கு உன் கூட்டத்துக்கு நீ ஒரு ஆள் போதும்.
சொல்லுங்க. ஒரு சோறு தான் பதம்.
அதனாலதான் தொடர் போட்டேன். பேசு, முடிஞ்சா பேசு. அதனாலதான் போட்டேன்.
இல்ல இவர் ஒழுங்கா மேடை விட்டு இறங்குற மாதிரி எனக்கு தெரியல இன்னைக்கு.
நீ மதுரை போய் சேரணும்னு நினைக்கிறியா இல்லையா?
எப்பவும் அழகா மதுரை போய் சேருவேன், அழகா மதுரை போய் சேருவேன்.
சேரணும்ல. அழகா நீ அழகா மதுரை போய் சேரும் பொழுது நான் அற்புதமா ஆக அறந்தாங்கி போய் சேருவேன். முடிஞ்சா போட்டு பாரு.
ரவி பிரசாத்தா சிவரஞ்சனியா முடிஞ்சா போட்டு நின்று பாருன்ட்டேன். முடிஞ்சா கண்டுபிடி. ஆனா நான் இலைமறை காய்மறை தான் சொல்லியிருக்கேன்.
சரி விடுங்க, கண்டு என்ன குடிக்கிறத பதில் சொல்றேன்னு பாருங்க.
பேசு
ஏன்னா நீங்க கேட்டீங்க, ஆதிபராசக்தி ஆகப்பட்டவள் உலகத்திலே முதல் முதலிலே தோன்றிய தெய்வம். முதல் முதல்ல ஆதிபராசக்தி தான். அந்த அம்மா தான் எல்லாத்தையுமே படைக்கிறாங்க. அப்ப படைக்கும் போது சிவனை படைச்சாங்க. சிவன் என்ன பண்ணாரு? தனக்கு துணையாக வர வேண்டும் அப்படின்னு சக்தி கேட்கும் போது அந்த அம்மாட்ட தான் முத முதல்ல நெற்றிக்கண்ணு இருந்ததா. அந்த நெற்றிக்கண்ணை எனக்கு குடுமா, உன்னை நான் மனைவியாக ஏத்துக்கிறேன்னார். அப்ப அந்த நெற்றிக்கண்ணை பிடுங்கி எடுத்து கொடுத்தாங்க. அப்படி பிடுங்கி எடுத்த இடத்துல குருதி என்ற ரத்தம் வழிந்தது. அந்த ரத்தத்தை நிப்பாட்டுறதுக்காக வச்சதான் பொம்பளைக்கு பொட்டு. அதனாலதான் பொம்பளை பொட்டு வைக்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட அந்த ஆதிசரா பராசக்தி முதல் தெய்வம். அந்த முதல் தெய்வத்தை ஒரு சித்தர் பார்த்தாரு. அந்த சித்தருக்கு காட்சி கொடுத்த அந்த ஆதிபராசக்தியினுடைய திருவுருவம் எங்க இருக்கு? இதுதான் இப்ப ரதி பிரசாத் அவர்களுடைய கேள்வி. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இமயமலையிலே சிவயோக ஞான சித்தர் பேர் சரிதானா? பாக்குறாரு பாருங்க, பேரை சரியா சொல்லுவாங்க.
மறுபடியும் சொல்லு.
அந்த சிவயோக ஞான சித்தர் ஏன் முதல்ல சரியா கேட்கலையா?
சரி, எந்த இடத்துல? இல்ல
இமயமலையில. அப்ப இந்த இமயமலையில
இருமா, இது என்னது என்னன்னு கேட்டாலும் குற்றமா இருக்கு, கேட்கலைனாலும் குற்றமா இருக்கு.
இல்ல இல்ல கேட்டீங்க முதல்ல, அப்புறம் திருப்பி என்னன்னா,
சிவயோக ஞான சித்தர்னு சொன்னீங்கல்ல, எந்த இடத்துல?
ஆமா இமயமலையில.
இமயமலை. பேசுப்ப,
அப்ப இந்த இமயமலையில இருக்கு, நீங்க வாங்கலு வாங்க பேசுவாங்க தெரியும், நீங்க வாங்க கொடுங்க.
பேசுங்க, பேசு பேசு.
அப்ப அந்த சிவயோக ஞான சித்தராகப்பட்டவர் அவர் ஆதிபராசக்தியை நோக்கி தவம் பண்ணார். அப்பா அம்மா காட்சி கொடுத்தாங்க சக்தி தேவி. அப்படி காட்சி கொடுத்த உடனே என்ன வர வேணும்? நாங்க எனக்குன்னு எதுவுமே வேணாம், இந்த உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சிவயோக ஞான சித்தர் வரத்தை வாங்கினார். அப்படி வாங்கினவரு, தாயே உன்னை கண்ட இந்த காட்சியை நீ எனக்கு காட்சி கொடுத்தத நான் ஒரு திருவுருவமாக செய்ய போகிறேன். இந்த திருவுருவம் எங்கே போய் சென்று கோவிலாக அமர்கிறதோ அங்கே நீயே சென்று அமர்ந்து அத்தனை மக்களுக்கும் வாழ்த்து தர வேண்டும், ஆசீர்வாதம் அளிக்க வேண்டும் அப்படின்றார். அப்படியே ஆகட்டும்பா அப்படின்றாங்க அம்மா. அதுக்கப்புறம் மறைந்தருளுகிறார். பிறகு என்ன பண்ணார் இவர்? இவர் பார்த்த அந்த ஆதிபராசக்தியினுடைய திருவுருவத்தை செய்கிறாரு. அப்படி செஞ்சு ஒரு இடத்துல வைக்கிறாரு. அப்படி வைக்கும் போது முனிவ சித்தர்கள் தானே, ஒவ்வொரு இடங்களா செல்லக்கூடியவங்க தானே, ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்பா ஒரு மலைப்பகுதியிலேயே செய்து அந்த சிலையை வச்ச பிறகு காலங்கள் அப்படியே உருண்டோடுது. உருண்டோடும் போது அதுக்கு அப்படி பார்த்தா மழையில வெள்ளத்துல இடியில புயலில் அந்த சிலை அங்க இங்க சுத்தி வந்து ஒரு இடத்தை சென்று அடையுது. இது கதை இப்படி இருக்க, இங்கிட்ட எடுத்துக்கிட்டீங்கன்னா ராமன் சமூகாசுரன் அப்படின்னு ஒரு அசுரனை அழிக்க நம்ம தென்பகுதியே வந்தார். அசுரனை அழிச்சிட்டார். அப்ப அகத்தியர் ஒரு இடத்திலே கங்கையை பாதுகாத்து பூமிக்கடியிலே வைத்திருக்கிறார் அப்படின்னு ராமனுக்கு தெரிந்து அந்த பகுதியிலே ராமன் தன்னுடைய பாணத்தை தொடுத்தார். அப்ப அகத்தியர் வைத்திருந்த அந்த ஆறை பெருக்கெடுத்து ஓட விட்டார். அப்ப வைத்திருந்த ஆறை பெருக்கெடுத்ததுனால அந்த ஆறுக்கு வைப்பாறு அப்படின்னு பேர் வந்தது.
பிறகு பாண்டவர்கள் அங்கிட்ட இருக்கு எங்க பகுதி பக்கம் சதுரகிரி கேள்விப்பட்டுப்பாங்க. அந்த சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு அந்த பகுதிகளை வனவாசம் வரும்போது அர்ஜுனனாலே ஒரு ஆறு உருவானது. அந்த ஆத்துக்கு எங்க ஊர் பக்கம் அர்ஜுனா நதி அப்படின்னு சொல்லி பேரு. அப்ப வைப்பாறு ஒரு பக்கம், அர்ஜுனா நதி ஒரு பக்கம். இங்கிட்டு சிவயோக ஞான சித்தர் செஞ்ச சிலை என்னாச்சு? ஒரு பெண்ணு சாணி கூடைய சுமந்து வர்றா. அப்படி சாணி கூடைய சுமந்து வந்தவ ஒரு இடத்துல கொட்டுறா. கொட்டிட்டு கூடை எடுக்கிறா, கூடை எடுக்க முடியல. என்ன இவருங்க போறாரு இப்ப? நீ நானாத இப்ப சும்மா ஓனே, நீங்க பேசிட்டு கீழே போக கூடாது.
சரி. ஓ, நீங்க மறுபடியும் திரும்பி எங்களுக்கு சட்டம் போடுறீங்களோ?
உள்ள ஓனேன்னா அது எப்படி உள்ள ஓனேன்னா உள்ள நான் வந்துட்டு உங்களை தேடி, ஆமா அங்க இருந்து தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்து மேடையில விட்டுருவேன் பாத்துக்குங்க.
ஏன்னா நீ அப்படியா? அப்படி ஒண்ணு அவசிய கதை அவசியம் இல்லை, பேசு.
அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அப்ப அந்த சித்தராகப்பட்டவர் செய்த அந்த சிலை அந்த சாணி கூட கொட்டி எடுக்க முடியாம இருந்துச்சுல, அதுக்கு அடியில இருக்கு. என்னன்னு தோண்டும் போது அந்த சிவயோக ஞான சித்தர் சிலை செஞ்ச சிலை அந்த இடத்துல இருக்கு. அந்த சிலைய இந்த ரெண்டு ஆறுக்கு நடுவிலே வச்சாங்க. அந்த அம்மாவை வச்ச நேரம் மாறி பெய்தது. மாறினா மழை, அதனால அந்த அம்மாவுக்கு மாரியம்மன் அப்படின்னு பேர் வச்சாங்க. அப்ப இங்கிட்டு வைப்பாறு, இங்கிட்டு அர்ஜுனானதி என்ற இரு கங்கை, கங்கைனா நீரு, இரு கங்கைக்கு நடுவிலே குடியிருக்கும் காரணத்தினாலே அந்த அம்மாவுக்கு இருகங்கை குடியாள்னு பேரு. இருகங்கை குடியாள்னு சொன்ன மாரியம்மனை தான் இன்னைக்கு இருக்கன்குடி மாரியம்மன் அப்படின்னு சொல்றான். இதுதான் நீங்க கேட்ட சிவயோக ஞான சித்தர் கண்டு அந்த அம்மன் இப்ப எங்க இருக்கு அப்படின்னா இருக்கன்குடி மாரியம்மாவா இருக்கு.
அற்புதம்
வரக்கூடிய அத்தனை பக்தர்களுடைய குறைகளையும் தீர்த்து நோய்களையும் தீர்த்து, இதையும் நாங்க நேரம் பார்த்திருக்கேங்க. அத்தனை பேர் வருவாங்க கஷ்டத்துல, உடம்புக்கு முடியாம வருவாங்க. நாங்க வந்து இப்போ ஒரு வாரம் ஆச்சு சரியாயிருச்சு அப்படின்னு சொல்றதை நான் பார்த்திருக்கேன். அவ்வளவு ஒரு சக்தியான தெய்வம் இது அப்படின்னா அந்த இருக்கன்குடி மாரியம்மன்.
அற்புதம். காரணம் என்ன அப்படின்னா, நன்றிண்ணே. காரணம்
அவர் கை தட்டினது எனக்கு, உங்களுக்கு இல்ல.
உனக்கு தான் நன்றி சொல்றேன்.
எனக்கு ஒண்ணு நீங்க நன்றி சொல்ல வேணாம்.
என்னதான் உனக்கு வயித்தெரிச்ச அப்படி?
என்னையதான் உங்களுக்கு ஆகல, அப்புறம் என்ன பாவம் இல்ல, எனக்கு என்னைய பார்த்தா உங்களுக்கு ஆகலைன்றீங்க.
இல்ல வீட்டை விட்டு புறப்பட்டு வரும்போது சுடுதண்ணி ஊத்திட்டு வந்த, இல்ல ரத்த கொதிப்பு இருக்கா உனக்கு?
எனக்கு என்னமோ நன்றியா நன்றி.
இல்ல நன்றி, ரத்த கொதிப்பு இருக்காமா உனக்கு?
ஏன் இப்ப நீங்க ஆதி
நல்லது செஞ்சாலும் குற்றம்ங்கிற, கெட்டது செஞ்சா
பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது.
அப்படியா?
ஆமா,
எனக்கு வயிறெல்லாம் அப்படித்தான் இருக்கும். உன்னை பார்த்தோன்னே 9 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்க போறமேனு. ஆக ஒரு முதல் முதலாக சந்திக்கிறோம்னா ஒரு முகமலர்ச்சியோடு வருவோம். ஆனா எப்படியாவது உன்னை சாக்கணுங்கிற நோக்கத்தோட வந்தேன். உன் கூட்டத்தை சாக்கணும், இதான் என்னோட எண்ணமும்.
நான் இப்ப சொல்றேன், நீங்க என்னைய பத்தி மட்டும் பேசுங்க.
முடிஞ்சா என்னை தடுத்து பார். சரி
முதல்ல என்னைய சமாளிச்சு என் பிரச்சனை முடிங்க, அதுக்கப்புறம் அடுத்து
பேசு. அப்ப இருக்கங்குடியிலே சிவயோக ஞான சித்தருக்காக ஆக மாறி என்றால் மலை, ஆக அப்பேற்பட்ட தன்மையிலே அம்பாள் ஆதிபரா சக்தி அந்த சித்தருக்காக காட்சி கொடுத்து இன்றைக்கும் எங்கெங்கோ இருந்த மக்கள் எல்லோரும் கூடி வரக்கூடிய நிலை உருவாக்கி இருக்கின்றாள் ஆதிபரா சக்தி. அப்ப பக்தனுக்கு ஒரு குறை என்றால் எங்கு இருந்தாலும் எங்கு சென்றாலும் காற்றாலும் மழையாலும் புயலாலும் வந்து தரிசனை கொடுக்கக்கூடிய தன்மை அம்பாளுக்கு உண்டு என்பது.
அதே காற்றையும் மழையும் வீசப்பட்டு கொடுத்த ஒரு கோவணத்தையும் தொலைக்க வச்சு காட்சி கொடுத்தார் திருக்குறிப்பு நாயனாருக்கு சிவபெருமான்.
ஆமா,
ஏன்னா அம்மா ஆதிபராசக்தி பிள்ளைங்களை பக்தர்களுக்கு நல்லது செஞ்சா இவர் என்ன பண்ணுவார்? அப்பா சிவன் சோதனை பண்ணி அவங்களை கஷ்டப்படுத்தி அவன் வைராக்கியமா இருக்கானான்னு பார்த்து அப்புறம் தான் நல்லது செய்வார்.
அற்புதமா சொன்னமா. அதாவது வந்து பிள்ளைகளை காப்பாற்றக்கூடிய தன்மை தாய்க்கு மனசு தாங்காது, வேகமா ஓடி வந்துடும். அப்ப அன்னை ஆதிபரா சக்தி காமிக்கிறா. சிவன் வந்து ஆடுவது திருவிளையாடல், கிருஷ்ணனாகப்பட்ட மகாவிஷ்ணு ஆடுவது லீலை, முருகன் ஆடுவது நாடகம். நான் ஆடியதிலே இதுவும் ஒரு நாடகம். அப்ப முருகனுக்கு என்பது ஒரு தனித்திறன், சிவனுக்கு என்பது தனித்திறன். பாருங்க, சிவன் ஆடியது திருவிளையாடல், கிருஷ்ண பரமாத்மா ஆடியது ஆக லீலைகள்னு சொல்றாங்க. அப்ப முருகனுக்கு என்ன? அப்ப முருகன் ஆடுவது நாடகம் என்று சொல்கின்றார்கள். அப்ப அந்த
அப்ப அந்த நாடகத்தை தான் இப்ப நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
முருகனுக்காகவே திணைப்புண வனத்திலே ஆக பெண்களுக்கு உண்டான தன்மை. தந்தை பேர் என்ன சொன்னீங்க?
தந்தை பெயர் நம்பி, நங்கை மோகினி, வள்ளி, காவல்.
தாய் பெயரோ உமது பெயரோ வந்திருப்பது பெண்களுக்கான பருவங்கள் பதி என்னன்னா
14 4. பேதை பதுமை மங்கை மடந்தை அறிவை தெளிவை பேரிளம்பெண் அங்கதை வனிதை இளம்படி மகவ ஆட்டி மந்தா மாயோள்.
அப்ப எல்லாரும் 7 பருவத்தை தான் சொல்லுவாங்க.
ஆமா,
பேதை பெதுமை மங்கை மடந்தை அறிவை தெளிவை பேரிளம்பன் என்று சொல்லும்.
பேரிளம்பெண் தான் 40 வயசு வரை முடிஞ்சிருதுல, அப்புறம் அதுக்கப்புறம் வயசு இருக்கும்ல, அதுதான் அது.
ஆமா, ஆக தன்மையிலே அப்ப பெண்களுக்கு 7 பருவம், 7 7 14 பருவம்னா அதே மாதிரி ஆண்களுக்கு 7 பருவங்கள் உண்டு. பாலன் மீளி மரபன் திரளன் காலை விடலை முதுமகன் என்று சொல்லக்கூடிய 7 பருவம் ஆண்களுக்கு. உன்னுடைய உருவத்திற்கு பருவத்திற்கு தகுந்தார் போல உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கமா?
ஏன் நாங்கெல்லாம் கேள்வி கேட்க மாட்டோமா?
யாரு வேணாம்னா நான் கதையோடு போகணும்னு பாக்குறேன்.
இல்லை, நீங்களாம் இடத்துக்கு வந்துட்டீங்களே, ஏன்
இல்ல மீண்டும் சர்ச்சையை உருவாக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீ பேசு.
இது என்ன சர்ச்சை? வாங்க.
இல்ல உருவாக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பேசு, தவறு இல்லை. அதனால நான் வந்து தவறா நினைக்க மாட்டேன், என்னைக்கு நினைக்க மாட்டேன். ஆமா,
அன்பு அண்ணன் ஆறுமுகம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் 50 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள்.
நன்றி நன்றி.
அன்பளிப்பு வழங்கிய அன்பு அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பா மட்டும் எங்க அண்ணனுக்கு நன்றி.
என்னோட சார்பாகவும் நன்றினே, நன்றி நன்றி. ஊராட்சி மன்ற உறுப்பினர் ஆறுமுகம் அண்ணார் அவர்களுக்கு. ஏன்னா இப்படி இருக்கின்ற பொழுது தராசு தட்டு மாதிரி ரெண்டு
ஆண்டவா, அந்த அந்த காசு வேறு வேற நினைச்சு போயிடணும். சொல்லுங்க.
வைத்தறிச்ச, இந்த மாதிரி ஒரு வைத்தறிச்ச பட்ட பொம்பளை பிள்ளைய நான் இதுவரைக்கும் பார்த்தது இல்லை.
அந்த காசு எனக்கு தான் கொடுத்துருக்கணும்.
அப்படியா?
ஆமா சரி, எங்க அண்ணன் நடுநிலையில கொடுத்தார்.
சரி இருக்கட்டும், நன்றி.
சரி, அவரை வருத்தப்படக்கூடாது, ரெண்டு பேத்துக்கும் கொடுப்போம்.
சபையில் அப்படிதான். இப்போ உனக்கு மட்டும் கொடுத்துட்டு போயிருந்தாருன்னா அப்ப நான் பேசுனது தவறா, நான் பேசுனது சரியில்லையான்னு அவர்கிட்ட கேட்டிருப்பேன்.
கேட்டு வாங்கியிருப்பீங்க.
கேட்கணும்.
பாத்துங்க இப்படி ஆளா என்ன?
நீ என்ன பெரிய ஆளு, நான் என்ன?
சரிங்க இருங்க, நீங்க சின்ன ஆளு பெரிய ஆளுங்கன்னா அப்புறமா ஒழுங்கா ஊர் வைச்சிட மாட்டீங்க.
அப்ப எனக்கு முன்னால
சந்திரா சூத்தியங்குடி
சூத்தியங்குடி, சூத்தியன்பட்டி, சூத்தியன்பட்டி சந்திரன் அவர்கள்.
சந்திரன் அன்பு அண்ணன் அவர்கள் எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள்.
நன்றி.
எனக்கு அன்பளிப்பு வழங்கிய அண்ணன் அவர்களுக்கு நன்றி.
இதெல்லாம் வைத்தறிச்ச பாருங்க, 50 ரூபா அண்ணன் கொடுக்குறாரு, அவங்க என்னை வச்சுக்கிட்டு உனக்கு 100 ரூபா கொடுக்குறாரு. இதெல்லாம் ஆக ரெண்டு பேருக்கு ஏதோ பொருதி விடுறாருன்னு நினைக்கிறேன். முடிஞ்சா 10 எரிஞ்சு பாரு. இப்ப என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்?
சரி, இப்ப மண்ணுல விதை ஓட்டா என்ன ஆகும்?
மண்ணுல விதை போட்டா முளைக்கும் கண்டிப்பா. ஏதோ ஒரு செடியோ கொடியோ புல்லோ தாவர வகை முளைக்கும்.
ஏதோ ஒண்ணு முளைக்கும்.
முளைச்சுதான் ஆகணும்.
கல்லுல ஓட்டா
கல்லுல போட்டா முளைக்காது. கல்லுல கொஞ்சோண்டு மண்ணு கிடந்தா அதுல விதை கிடந்தா வேணா முளைக்கும்.
ஏ பாறையில கூட மலையில கூட எங்கிட்ட வேற உண்டு ஏதாவது ஒரு செடியோ கொடியோ வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம்.
அதாவது பறவைகள் எச்சமிட்டதாலே அந்த பாறையினுடைய விரிசல்லே மழை பெய்து அதன் மூலமாக விருட்சகம் வரக்கூடிய நிலை உண்டு.
இருக்கு.
இருக்கு இல்லைன்னு இல்ல.
நான் என்ன கேட்கிறேன், கல்லுல இருந்து முடி வருமா?
முடினா என்ன புரியல எனக்கு. தாவரம் வருமானு கேக்குறேன்.
முடினா இதான முடி, ரோமம் ரோமம்.
ஓ, ரோம் தலையிலே ரோமமா?
ஆமா, கல்லுல ரோமம் வருமா?
இதுவரைக்கும் சரித்திரம் கிடையாது.
சரித்திரம் இருக்கு. இல்லன்னா ஆமான்றல.
இல்லைங்கிற இருக்குடா. ஏங்க நீ என்னம்மா பேசுற?
என்ன பேசுறேன்?
என்ன தரையில விதை இருமா, அதுக்காக நீ இல்லாதவன சொல்லுவ.
புராணம் தான் பேசுறேன், கதை தான் பேசுறேன்.
உனக்கு 100 ரூபா, உனக்கு 100 ரூபா அன்பளிப்பு கூட கொடுத்துட்டாங்கிறக்காக பேர் வாங்குறதுக்காக இல்லாதவன சொல்லுவ.
இல்ல
நான் என்ன காதுலயா பூ சுத்தி வந்திருக்கேன், தலையில சுத்தி வந்திருக்கேன்.
அண்ணே, தயவு செய்து யாராவது ஒரு 100 ரூபாய் கொடுத்துருங்களேன்.
இல்ல என்ன நீ அர்த்தத்துல பேசுற?
அவர் அதையே சொல்லி சொல்லி வருத்தப்பட்டு இருக்காரு.
இல்ல அதைத்தானே கேட்கிறேன்.
என்ன
ஏங்க ஒரு மண்ணுல விதை போட்டா விதை முளைக்கும், மண்ணுல விதை போட்டா முளைக்கும். கல்லுல கூட பாறையிலையும் இன்னைக்கு செடி முளைச்சிருக்கு. நீ
நான் அதெல்லாம் கேட்கல, அதான் சொல்லிட்டோமே. கல்லிலே ரோமம் முளைச்சிச்சு. எங்க முளைச்சிச்சு தெரியுமா தெரியாதா?
கல்
தெரியலன்னா இனிமேல நடிக்க மாட்டேன்.
அம்மா இருமா, அதிகபட்சமான பேச்சுக்களை பேசக்கூடாது.
சிவரஞ்சன் வாங்கின வாங்கின இடத்துல மாத்தி விட்டு கிளம்புங்க போங்க. ஆமா,
கதை முறையோடு போகணும், முறையோடு நடத்திக்கிட்டு இருக்கலாம்.
என்ன முறை இல்லாம நான் பேசுனேன் உங்களா?
என்னமோ இனிமே நீ என்ன அப்படி பெரிய ஆளு இல்ல, உன்னை விட என்ன நான்
நீங்க என்ன சொன்னீங்க அப்பதான்? பதில் தெரியலன்னா பதில் தெரியலன்னா நீங்க சொன்னீங்களா? அப்புறம் அதே தானே உங்களுக்கு.
இல்லாத ஒண்ணு இல்ல. ஏங்க ஒரு பூமியில விதை போட்டா முளைக்கக்கூடிய நிலை உண்டு, பாறையிலே உண்டு. இங்க வா, நீ சத்தியம் பண்ணிவிடு. ஒரு கல்லுல, பாறாங்கல்லுல தலைமுடி முளைக்குது இல்ல முளைச்சிருக்கு அப்படின்னு இந்த விநாயகர் மேல சத்தியம்.
அந்த விக்னேஸ்வரர் மேல சத்தியமா, இந்த வருடத்துல ஒரு நாள் வைக்கக்கூடிய அந்த நாடகத்தின் மேல சத்தியமா, ஒரு கல்லுல ரோமம் முளைச்சிருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
இது விகண்டவாதத்துக்கு பேசுறியா இல்ல உண்மையில்?
உண்மை இருக்கு.
ஏங்க ஒரு தெய்வத்து மேல அப்படியே இவ்வளவு சர்வ சாதாரணமா சத்தியம் பண்ற?
ஒரு வழியா பதில் தெரியல போல.
இல்லம்மா இருமா, ஏன் பதற? பதற மாதிரியே பதற.
நான் பதறல, நீங்க தான் பதறீங்க.
நான் பதறல. இல்ல, இல்லாதத ஒன்றை பேசுகின்ற பொழுது பதற்றம் உருவாகும்.
நான் தெளிவா தான் பேசுறேன். இல்லாத எப்படி இல்லாத ஒரு கேள்வி யாராவது கேட்பாங்களா?
அப்ப கல்லுல ரோமம் முளைச்சிருக்கா?
முளைச்சிருக்கு,
எங்க தலையில தானுங்க முளைக்கும், கல்லுல எப்படிங்க முளைக்கும்?
தலையில முளைக்கும் சொல்றதுக்கு நீங்க எதுக்கு? அது ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும்.
சரி,
கல்லுல முளைச்சிருக்கு
ஒரு ஊர்லயா?
ஒரு ஊர்ல ஒரு இடத்துல. ஒரு வழியா ரவி பிரசாத் அவர்களுக்கு தெரியல போல.
இல்ல இருமா, யோசித்து பேசுவோம்னு அறிவாளி.
தெரியுமா? யோசிக்கிறாரு. நம்ம யோசிக்காம பேசுறத மாட்டிக்கிருவோமே.
பேசிப்புட்டு யோசிக்கிறவன் முட்டாள்.
பேரை சொன்னாலே இங்க மாட்டிடுவோம்.
நான் யோசிக்கிறேன் அப்படின்னா நான் அறிவில சிறந்தவன் அர்த்தம். ஒண்ணு இல்ல, கல்லிலே ரோமம் முளைத்தது இது வரைக்கும் உண்டா? எந்த ஊர்லயும் இது வரைக்கும் எந்த சரித்திரமும் கிடையாது. ஆனால் உண்டு. நீ எங்க சுத்துறங்கிறத நான் கண்டுபிடிக்கிறதுக்கு நேரம் ஆயிருச்சு.
கண்டுபிடிச்சிட்டாரு ஒரு வழியா.
மொத்தத்துல எங்க சுத்தி வர்றேன்னு தெரியுது, தேரை இழுத்து தெருவுல விட போறேன்னு தெரியுது. ஆனா தேரு சரியா போய் நிக்க வேண்டிய இடத்துல நிக்கணுங்கிற
தேரை அறுத்து தெருவுல விடுறவங்க கொண்டு போய் சேர்க்கிற வல்லம இருக்கவங்க தான் இழுத்து விடணும்.
எங்க போய் சேரணுமோ அங்க சேர்க்கணும். அதை சேர்க்கிறது நீ எங்க வேணாலும் இழுத்து பாரு, சேர்க்கிறதுக்கு என்னுடைய அறிவாற்றலும் கல்வி ஆற்றலும் உண்டு.
பாப்பா சொல்லுங்க.
ஒரு விஷயம், இன்றைக்கு இந்த நிகழ்வு எங்க நடந்தது அப்படி, இது என்ன மாவட்டம் ஐயா?
இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்காக பெருமை. நீ கேட்ட கேள்வி எங்க தெரியுமா நடந்த நிகழ்வு? கல்லில போய் ரோம தலைமுடி முளைக்குமா? ஆனா முளைத்தது புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான் மலையிலே. நீ எங்கேயோ சுத்துற சுத்துற சுத்துறன்னு
என்கிட்ட ஒருத்தவங்க இந்த கேள்வி கேட்டாங்க, உங்களுக்கு தெரியுமா? நான் கேட்டேன், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் விஷயம். அற்புதம். விஜய ரகுநாத தொண்டைமான் ஆட்சி காலத்திலே பாருங்க, அந்த இடத்துக்கு, அதாவது கல்லிலே ரோமம் முளைத்ததற்கு அப்புறம் தான் குடுமி வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு பேரு குடுமிநாதர். அதே மாதிரி பாருங்க, குடுமியான் மலைன்னு பேரு. ஆனால் அந்த ஊருக்கு ஆரம்பத்திலே ஒரு பேரு திருநலக்குன்றம்னு பேரு. திருநலக்குன்றமாக இருந்ததுதான் குடுமியான் மலையாக மாறியது. ஆக விஜய ரகுநாத தொண்டைமான் ஆட்சி காலத்திலே அர்ச்சகர் இங்க இருக்காரு. தினந்தோறும் அர்ச்சகர் என்ன பண்ணுவாரு? ஆக நேர அரண்மனைக்கு வருவாரு, மந்திரியார்ட்ட பெட்டகத்தை திறக்க சொல்லுவாரு, நகைகளை பூரா வாங்குவாரு. நேரா போய் அந்த சிவனுக்கு என்ன பண்ணுவாரு? குடுமிநாதருக்கு அலங்காரம் செய்துவிட்டு எல்லாத்தையும் பையில போட்டு நேரா கொண்டாந்து கணக்கிடணும் அரண்மனையில. ஐயா, நான் வாங்கிட்டு போன நகை சிவனுக்கு அலங்காரம்னா முடிஞ்சிருச்சு, நல்லா பாத்துக்கங்க, நான் கொண்டு போன நகை இவ்வளவுதான் கணக்கிட கொடுக்கணும். இப்படி தினந்தோறும் போய் கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நாள் என்ன செய்யறாரு? நேரா போறாரு, அர்ச்சனை ஆதாரங்களை பார்க்கிறாரு. பூஜை வழிபாடுகள் முடிந்த உடனே அப்பதான் ஒரு பையில போட்டு எடுத்துக்கிட்டு நேரா வர்றாரு. அவருக்கு ஒரு காதலி. யாருக்கு? அந்த அர்ச்சகருக்கு ஒரு காதலி, மறைமுகமான காதலி. யாருக்கும் தெரியாம ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிட்டு வர்றாங்க. அப்படி சந்தித்து பேசிக்கொண்டு இருக்கின்ற பொழுது அப்பதான் என்ன செய்யறா அந்த காதலி? என்ன செய்யறா? அப்ப பைய திறந்து பார்க்கிறா. பெண்களுக்கு ஒரு நகை மீது ஒரு ஈர்ப்பு இருக்கு எப்போதுமே. நகையை பார்த்தோன்னே இந்த மாதிரி ஒரு நகையை நம்ம போட முடியாதா, அனுபவிக்க முடியாதா அப்படிங்கிற எண்ணம் தோணுது. சிவன் கழுத்துல போட்டதுங்கிற விஷயம் தெரியாமல் இவ தான் தலையில மாட்டி அழகு பார்க்கிறா பின்பத்துக்கு முன்னால. உடனே கலட்டிட்டா. கலட்டி அர்ச்சகருக்கு தெரியாமலே பையில வச்சாச்சு. நேரா இங்க இருந்து கொண்டு போறாரு. எப்போதும் கணக்கிடணுமா இல்லையா அரண்மனையில? ஐயா கொண்டு போன நகையெல்லாம் சரியா இருக்கான்னு பாருங்கன்னு மந்திரியார்ட்ட கணக்கிடுகின்ற பொழுது அப்பதான் ஒரு நகையில இவ போட்டு கலட்டினாலா இல்லையா, ஒரு கூந்தலுடைய அந்த ரோமம் இவ்வளவு நொட்டுல அதுல சிக்கிருச்சு நகையில. அப்பதான் கேட்கிறாரு, ஏங்க நான் கொடுக்கும் பொழுது ரோமம் இல்லையே, அப்ப இந்த ரோமம் வருவதற்கு காரணம் என்ன? அப்ப எல்லாருமே இந்த அர்ச்சகர்லாம் பாருங்க, பெண்கள் மாதிரியே கொண்ட போடக்கூடிய நிலையெல்லாம் உண்டு. அப்ப சிவனுக்கு அர்ச்சனை பண்ணி ஆதாரணங்கள் பண்ணிவிட்டு, ஏன்டா நகை ஆசையில நீ சிவன் நினப்புல நீ உன் தலையில போட்டு கழட்டி பாத்தியாடா? இத மன்னர்கிட்ட சொன்னா உன் தலை இருக்காது நாளைக்கு, உண்மையை சொல்லுன்னு சொல்ல. அப்பதான் வேற வழி இல்லையே. அப்ப அங்க ஏதோ ஒரு நிகழ்வு நடந்து விட்டது. காதலையும் காட்டி கொடுக்க முடியாது, தன்னையும் காட்டி கொடுக்க முடியாது. ஆக இதுக்கு உண்மை தெரியவில்லை என்றால் நாளை உன் சிரசை கொய்யப்படும் அறிவிச்சுட்டாங்க. வேற வழியில சிவனை நோக்கி, இறைவா, வேற வழி இல்லாமல் இப்படி ஒரு தவறு செய்து விட்டோம். ஆக இந்த தவறிலிருந்து உண்மையிலே உனக்கு நான் அடிமை, உன் பக்தி ஆக மெச்ச வாழ்கின்றேன் என்பதற்கு அடையாளமாக இருந்தால் என்னை நீ தான் காப்பாற்றணும் ஈசானு வேண்டாரு.
அதிகாலையில விடியுது. நேரம் என்ன செய்யறார்? குதிரை எடுக்கிறாரு. மந்திரியார புறப்படுங்க, அர்ச்சகரை போய் கூட்டுவாங்க. அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, சிவனுடைய லிங்கத்துல அள்ளி முடிகிற அளவுக்கு ரோமம் முளைச்சிருக்கு, அவருக்கு அலங்காரம் பண்ணிட்டு அப்படி கலட்டுகின்ற பொழுது அவரோட்டு முடிதாங்க, இது ஏன் முடியலங்க அப்படின்னு சொல்றாரு. நேத்து நான் போய் பார்த்துட்டு வர்றேன், சிவலிங்கம் முட்டையா இருக்கு. இன்னைக்கு ஒரு நாளைக்குள்ள எப்படி அள்ளி முடிகிற அளவுக்கு இவ்வளவு நீளத்துல ரோமம் முளைக்கி, எங்க கதவத்திர நான் பாக்குறேன், இல்லைன்னா உன் சிரசை கொய்து விடுவேன்னு சொல்றாரு. நேரம் இங்க இருந்து போறாங்க அர்ச்சகரு, மந்திரியாரு, ஆக மன்னர் மூணு பேரும் போகின்ற பொழுது கதவை திறந்த உடனே அப்ப பக்தனை காப்பாற்றுவதற்காக பாருங்க, ஆக அள்ளி முடிகிற அளவுக்கு சிவனுடைய லிங்கத்திலே முடி முளைத்திருந்தது. குடுமிநாதர் என்று பெயர் சூட்டி இன்றையிலிருந்து இந்த ஊருக்கு ஆக குடுமியான் மலை என்று பெயர் சூட்டுகிறேன். அந்த நிகழ்வு நடந்த நிகழ்வாக அற்புதம். நீ தான் இப்ப கேட்ட மண்ணுல
சிகாநாதருடைய ஆலயத்திலே. என்ன சிகைனா முடின்னு அர்த்தம்.
ஆமா, சிகாநாதருடைய ஆலயம் சிகை, அதனாலதான் சிகை அலங்காரம்னு சொல்லி ஆக விளம்பர பலகை எல்லாம் எழுதியிருப்பாங்க. ஆக அற்புதமாக இந்த நிகழ்வு கேட்ட கேள்விக்கு பதில் சரியா தவறா என்ற நிகழ்வு
குடுமியான் மலை என்று சொல்லக்கூடிய அந்த திருக்கோவிலிலே நடந்த ஒரு விஷயம், ஒரு சம்பவம்.
விஷயம் அற்புதம்
ஏன்னா அந்த ஆரம் என்ற அந்த மாலையை அந்த பெண் தாங்கி தனக்குடைய கழுத்தில் இட்டுக் கொண்டதுனால நடந்த ஒரு விஷயம்.
நடந்த நிகழ்வு.
ஏன்னா எப்பவுமே சிவபெருமான் தன்னுடைய பக்தர்களை காக்கும் பெருமை அவருக்கு உண்டு. ஏன்னா குங்குளிய கலைய நாயனார்னு ஒருத்தர் இருந்தார்.
பாரு, சரி,
தன்னுடைய செல்வத்தை பூரா குங்குளியம் விட்டே இறைவனுக்காக செலவிட்டு வறுமையிலே ஏழ்மையிலே வாழ்ந்தார். அப்பா பக்கத்துல நம்ம சோழ நாட்டுல திருப்பனந்தாள் அப்படின்னு சொல்லி ஒரு ஊரு. அந்த திருப்பனந்தாள் அப்படின்ற ஊர்ல ஒரு சிவலிங்கம் குனிஞ்சிருக்கிறத கேள்விப்பட்டார். ஏன் அப்படின்னா தாடகை அப்படின்ற பெண்ணு, இந்த தாடகை அப்படின்ற சொல்லக்கூடிய பெண்ணு என்ன பண்றா அப்படின்னா பூஜை பண்ணும்போது சாமிக்கு மாலை போடுறா. அவருடைய ஆடை நழுவுகிறது. அப்படி குனிஞ்சு மாலை போடும்போது அந்த பெண்ணினுடைய மானம் போயிருமே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு, அப்படி தலை அப்படி குனிஞ்சாரு சிவலிங்கம்.
அப்படி காப்பாற்ற நினைத்தார். அதனாலதான் சாஞ்ச நிலையில இருக்கீங்க,
அப்படி சாஞ்ச சிவலிங்கத்தை யாராலையும் நிமித்த முடியல. யானையை கட்டி இழுத்தாரு சோழ மன்னன், இழுக்க முடியல.
இழுக்க முடியல,
குங்குளிய கலையர் கேள்விப்பட்டாரு. வந்தவர் ஒரு கயிறு எடுத்தாரு. ஒரு கயிறுடைய ஒரு பகுதியை சிவலிங்கத்திலே கட்டி கொண்டு மற்றொரு பகுதியை தன்னோட கழுத்துல கட்டி இழுத்தாரு.
அவ்வளவுதான்.
எல்லாரும் கேட்டாங்க, இடுப்புல கட்டி இழுக்கலாமையா, உயிராவது தப்பிக்கும், யானை கட்டி இழுக்க முடியாது, நீ எப்படியா இழுப்ப அப்படின்னு போது, இல்ல எங்க அப்பே சிவன் அவரை நிமிக்க முடியாதுன்னா இனிமேல் உயிரோட இருந்தா என்ன செத்தா என்ன அப்படின்னு அப்படி இழுக்கும் போது அவரோட உயிரை காப்பாத்தணுமே அப்படின்றதுக்காக சிவலிங்கம் நிமிர்ந்தது.
சோழ மன்னனுக்கு காட்சி கொடுக்காத சிவன் தன் பக்தனுக்காக சாய்ந்த நிலையில் இருந்த லிங்கம் நிமிர்ந்தது என்ற அற்புதமான நிகழ்வை கொடுத்தாய்.
தன்னுடைய பக்தர்களுக்காக அவர் எப்பவுமே காப்பாத்துவார்.
பாருங்க, இந்த தாடகை என்று சொல்லக்கூடிய பெண்மகள் அரக்கி, அந்த தாடகையை வதம் செய்வதற்காகத்தான் பாருங்க யார் இங்கிருந்து யாரை கூட்டிட்டு போறது, ராமனையும் லட்சுமணனையும் தாடக வனத்திற்கு இங்க இருந்து கொண்டு கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட அருமைகளும் பெருமைகளும். அதற்கப்புறம் தான் சுயவரமே நடந்தது. சீதையை மணமுடித்தார். ஆக இருக்கட்டும், இருந்தாலும் கூட பெண்களுக்கு பருவங்கள் 7 சொன்னேன். உன்னுடைய உருவத்திற்கு பருவத்திற்கு தகுந்தார் போலே உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன். யார் அந்த மாப்பிள்ளை தெரியுமா?
மாப்பிள்ளையா பாத்துட்டீங்களா?
பார்த்துட்டேன்.
பாத்துட்டு எதுக்கு சும்மா வெட்டியா பேசிட்டு இருக்கீங்க?
நான் இப்ப பேசுறது உனக்கு வெட்டி மாதிரி தெரியுதா?
அப்படி இல்லைங்க, ஒரு பெண்ணோட கல்யாணத்துக்கு முடிவு பண்ணியாச்சு, அதை பத்தி சொல்லாம எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
சரி, அப்ப சம்மதம்னு சொல்லு, நான் முருகனை கட்டிக்கிறேன்னு சொல்லு.
முருகனா?
யாரு? எங்க ஊர் முருகனா?
உங்க ஊர் முருகன்ல ஆறுபடை வீட்டுக்கு சொந்தக்காரன், ஆதிபரா சக்தி மகன், கணேசனுடைய ஆக தம்பி, சிவனுடைய பிள்ளை, அவன் தாமா உன் புருஷன்.
உலகத்துல பெரிய குடும்பத்துல போய் வாக்கப்படுறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு?
அம்மா, அதாவது யானையின் பலம் யானைக்கு தெரியாது, தான் முதுகு தனக்கு தெரியாதாம் பாக.
அது உலகத்துல எல்லாத்துக்குமே உள்ளது.
உனக்கென்று பிறந்தவன் அவன், அவனுக்கென்று பிறந்தவன் நீ. ஆக முருகன் தான் புருஷன். சொல்லும் வார்த்தை கேளு, கேட்டா மோச்சம், இல்லைன்னா வாழ்க்கை மிச்சம். அள்ளும் பகலும் முந்தன வச கெணி விடுத்து,
அள்ளு பகலும் இந்த அவசையினை விடுத்து
அள்ளும் பகலும் முந்தன வச கெணி விடுத்து, அவனை யோதுல இருப்பச விமடுத்து சொல்லும் முன் வார்த்தை கேளம்மா.
புனைந்து வந்தவரே
பொய்யாத வேடம் புரிந்து வந்தவரே
புண்ணியர் போல் சொல்ல புகழும் நாரதரே
கைவரசை செல்லாது போ.
உனக்காக வேணும் சொன்னின் ஓகோ என்ற சிதமே,
நான் சொன்னேன் ஓ திடமே
உனக்காக வேணும் சொன்னின் ஓகோ என்ற சிதமே, மனக்கவலை கொள்ளாதே மாநிலத்தின் இயல்பு சொல்லும் முன் வார்த்தை கேளம்மா.
கூட்டி கொடுப்பனுங்கள் கோத்திரத்தின் முறையோ.
கூட்டி கொடுப்பு அந்த கோத்திய திருவுரையும்
கூட்டி கூட்டி குடி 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 கூட்டி கொடுப்பனுங்கள் கோத்திரத்தின் முறையோ. கொடமை சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறையோ. கைவரிசை செல்லாது.
செல்லாது போ.
என்னைய பார்த்து கூட்டி கொடுப்போம் என்று கேட்டு விட்டாயா?
உங்களை பார்த்தா கேட்கிறேன்.
இன்னையெல்லாம் உன்னை வெட்டாம அறுவாதான் வீட்டுல வைக்கலாமா, இல்ல உன்னை தான் கட்டாம தான் காட்டுல விடலாமா என்று சூரிய அஸ்தமா இருக்கு முன்னால் அந்த சிக்கல் சிங்கார வேலனை உரச் செய்து உனக்கு அவனுக்கு திருமணத்தை முடிக்காவிட்டால் என்பது நாரதரம் இல்லை, அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் இல்லை.
பாவம் யார் யார் சொல்லுங்க. பாப்போம் என்ன
இது சத்தியம், இது சத்தியம்.
யாரு மேல
அது வரைக்கும் இருக்கிற பத்தியம். போயிட்டு வர அரை பைத்தியம், முக்கா பைத்தியம், வைத்தியநாத மயனை கூட்டியாந்து உனக்கு நல்லா வைத்தியம்.
முழு பைத்தியம் போயிட்டு வாங்க. முழுசுன்னு சொல்லிட்டேன். அவங்க தேவை
சஞ்சலக்கு சனக்கு சஞ்சலக்கு சனக்கு.
மாண்டே உடச்சு
நாரதர் டிஸ்கோல ஆடுறாரு, டிஸ்கோ டான்ஸ் ஆடிட்டு போறாரு போகும்போது.
குதிக்கிறார், குதியா குதிக்கிறார் மனுஷன்.